ஹலோ ஹாய் கைஸ், இது வந்து இறால் கிரேவி, இறால் தொக்கு மாதிரி, ரொம்ப லிக்விட் இல்லாமல் கொஞ்சம் ஹார்டாக கொஞ்சம் கிரேவியாக பண்ணுறது இறால். இதில் வந்து தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றிருப்பேன். தேங்காய், ஒரு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, ஒரு தக்காளி, ஒரு ஆனியன் எல்லாம் வந்து போட்டு தேங்காய்லாம் அரைச்சி கொஞ்சம் சட்னி மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணியிருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு தேவையான ஸ்பைசி மசாலா ஆட் பண்ணியிருப்பேன். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. எல்லோரும் வந்துட்டு நிறையா கண்ட்ரிலேருந்து வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக வந்து வீடியோ பண்ண முடியல, ஒர்க் இருக்கிறனால. ஸோ இதுதான் அந்த சட்னி அரைச்சி ஊற்றுனது, சும்மா கிரேவியாக பண்ணுறதுக்காக இறால் கிரேவி. இது கொஞ்சம் டைம் ஆக ஆக கொஞ்சம் நல்லா கிரேவி வந்து கொஞ்சம் டைட் ஆகும். வீடியோ வந்து ஃபுல் வீடியோ வந்து பண்ண முடியலை, டைம் இல்லை, ஒர்க்கு, அதனால் டைம் இல்லை. ஸோ அதனால் வந்து கம்மியான வீடியோ வந்து எடுத்து போடுறேன். வீடியோ போடுறதுக்கும் டைம் இல்லை, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்து போடுறேன் கிடைக்கிற டைமில். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து நல்ல வீடியோவாக இல்லை நல்ல ஃபுட்டாக நல்லா ஃபுல் வீடியோவாக எடுத்து போட ட்ரை பண்ணுறேன்.